Hi hello friends, welcome to our channel. நான் லாஸ்ட் வீக் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், குழு வழியாக நான் ஒரு bag தைக்கிற ஒரு ட்ரைனிங் கோர்ஸுக்கு வந்து போக போகிறேன், ஃப்ரீ கோர்ஸ் தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் நேற்றைக்கு ஜாயின் பண்ணேன். இன்றைக்கி போய் அங்கே வந்து ரெண்டு சைஸில் குட்டியோண்டு பேக் தான். ஒன்று வந்து இந்த பாட்டியெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, பாட்டியில் நம்மளும் யூஸ் பண்ணலாம் ஒரு பர்ஸு. தென் வந்து பென்சில் பர்ஸு. இது ரெண்டுமே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான். ஸோ அதுக்கான கிளாத்தை நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்களும் ஸ்டிச் பண்ணலாம், வெளியே ஸ்டிச் பண்ணியும் கொடுக்கலாம். வீட்டில் இருக்கிற டைமை நீங்கள் ஸ்டிச்சிங் இப்போ எல்லாருமே செய்துட்டு தான் இருக்காங்க. பேக் ஸ்டிச் பண்ணுறது இதெல்லாம் கூட இப்போ நீங்கள் ஜஸ்ட் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா பேக், இப்போ பேக் நீங்கள் ஸ்டிச் பண்ணால் கூட அதை ரெண்டு ஃபோட்டோ எடுத்து உங்கள் இன்ஸ்டாலேயோ உங்கள் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அதில் இஷ்டப்பட்டு கண்டிப்பாக நிறைய பேர் கேட்பாங்க. சப்போஸ் வெளியே இப்போ ஜுவல்லரி ஷாப்புக்கெல்லாம் பேக் ஸ்டிச் பண்ணுறாங்க, இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஆர்டர் கிடைக்க வாய்ப்புண்டு. ஸோ நீங்கள் இதை சிம்பிளாக அப்படி விடாமல் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள், சரியா? ஸ்டிச் பண்ணாட்டி கூட உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை பிஸ்னஸ் மைண்டாக இருக்கவங்க அவங்க வந்து அதை பிக்கப் பண்ணி கொண்டு போவாங்க. தென் நீங்கள் இதை எப்படி ஜாயின் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குழுவில் வந்து உங்கள் குழுவை கண்காணிச்சதுக்கு உங்கள் ஒரு பஞ்சாயத்துக்குன்னு ஒரு டீச்சர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்கள் குழு தலைவர்கிட்ட சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கள். இது வந்து அரசாங்கத்தினால அங்கீகரிக்கப்பட்ட குழுவில் மட்டும்தான் சொல்லி தருவாங்க, சரியா? சும்மா அந்த லோனுக்கு மட்டுமா நீங்கள் போகிற குழுவில எல்லாம் இது சொல்லித்தர மாட்டாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக கேட்டு பாருங்கள். கேட்டு இந்த ஸ்கீமில் நீங்கள் சேர்ந்துக்கோங்க. கைவினை பொருட்கள், ஸ்டிச்சிங், ஆரி ஒர்க்கு, இந்த bag தைக்கிறது, இது மாதிரி நிறைய இது வந்து வீட்டில் இருக்கிற பெண்களுக்காக வேண்டி வீட்டில் இருக்க பெண்களுக்காக வேண்டி இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்களும் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சிம்பிள் பர்ஸு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட மிஷின் இல்லாமல் இருந்தால் கூட நார்மல் நீடில் வச்சே ஸ்டிச் பண்ணலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு பர்ஸு தான். நீளம் 9 இன்ச் எடுக்கணும், அகலம் 7 இன்ச்சு, உயரமும் நீளம் எல்லாம் ஒன்று தான். தென் 8 இன்ச்சில் ஒரு சிப்பு வேணும். இதுக்கு நான் வந்து சிப் எடுத்திருக்கேன். இந்த சிப்பை வந்து நிறைய பேருக்கு மாட்ட தெரியாது. இதில் சிம்பிளாக சொல்லி தரேன். நான் இப்போ கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் வந்து ரன்னரு. கீழே இருந்த ரெண்டு துண்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சிப்பு. இப்போது ரன்னரை வந்து நம்ம எப்படி போடணுன்னா, விரிஞ்ச வாய் பகுதிக்கு ஆப்போசிட் சைடில் தான் இது மாதிரி நம்ம ஏற்றி விடணும் ரெண்டு சைடும் சிப்பை. இப்போது நம்ம எதை பிடிச்சி இழுக்கணும்னா, அந்த இடது கை இருக்குது பாருங்கள், நெயில் பாலிஷ் போட்டுருக்கேன், இந்த இதை பிடிச்சிட்டு ரன்னரை பிடிச்சி இழுத்தாலே போதும், அழகாக உங்களுக்கு வந்துடும். ஸோ நிறைய பேருக்கு இந்த ட்ரிக்ஸ் தெரியாது. நானுமே ஃபஸ்ட்டு தெரியாமல் தான் முழிச்சிட்டு இருந்தேன். என்கிட்ட போட சொன்னாங்க அந்த டீச்சர், போட முடியலை. அதுக்கப்புறம் தான் இந்த ட்ரிக்ஸ் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இனிமேல் உங்கள் வீட்டில் இருக்க ஃப்ராக்குக்கு என்ன ஒரு பேகுக்காகட்டும் எல்லாத்துக்கும் நீங்கள் இது மாதிரி சிப்பு போட்டு பழகுங்க. இப்போது நீளம் 9 இன்ச் எடுத்திருக்கேன், 7 இன்ச்சு அகலம் எடுத்திருக்கேன். இப்போது இதை எடுத்து நான் ஒரு கிளாத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக மடிக்கிறது வந்து நம்ம அதிகமாக நீளம் இருக்கிறது எத்தனை எந்த எடுத்தோன்னா 9 இன்ச்சு எடுத்தோம். அந்த 9 இன்ச்சை தான் ரெண்டாக மடிக்கணும், சரியா? இப்போது இந்த சிப்பை எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். சிப்பை எப்போவுமே நம்ம பர்ஸோட வீதிக்கு 1 இன்ச்சு அதிகமாக இருக்கணும். நம்ம எடுக்கிற வீதிக்கு அகலத்திலேருந்து 1 இன்ச்சு கூட்டி எடுக்கணும் சிப்போட நீளத்தை. இப்போது நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ரன்னரை கலத்தி மாற்றி வச்சாச்சு. இப்போ இது மாதிரி உள் பக்கமாக நல்ல பக்கத்துலேருந்து உள் பக்கமாக சின்னதாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடித்து எடுத்துக்கோங்க. மடித்ததுக்கப்புறமா இந்த சிப்பில் மேலே வச்சு நம்ம அடித்தா போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். அவ்வளவு ஈஸி தான். ஸோ மிஷின் இல்லாதவங்க கை நூல் போட்டாவது பழகுங்க. நாங்கள் வந்து அங்கே கிளாஸில் வந்து கை நூல் போட்டு தான் பழகினோம், இன்னும் மிஷின் வாங்கலை. இப்போ நீட்டாக நம்ம மேலே ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்தால் போதும். டெடி பியருக்கெல்லாம் கடையிலேருந்து வாங்குவோம்ல கிளாத், அதில் நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி குட்டி பாப்பாக்கெல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதில் 2 கண் மூக்கெல்லாம் வச்சு கொடுத்தா அழகாக இருக்கும். குட்டியோண்டு பர்ஸ் அழகாக இருந்து ப்ளே பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். தென் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு சின்னதாக பர்ஸு மாதிரியும் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் நிறைய திங்ஸ் எல்லாம் போட்டணுன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தென் அடுத்த பக்கத்தையும் இது மாதிரி மடித்து நம்ம நல்ல பக்கத்தில் இது மாதிரி ஒரு மடிப்பு மடித்து சிப்பில் வச்சு அடிக்கணும். இப்போது அடித்து முடித்ததுக்கப்புறமா 2 சிப்பையும் நம்ம திருப்பி மறைச்சி எடுத்து அந்த ரன்னரை போட்டு எடுத்தால் போதும். ரொம்ப ஈஸியான ஒரு சிப்பு, இந்த ஒரு பர்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். அவ்வளோதான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜுவல்லரி ஷோரூம்ல எல்லாம் நம்ம போகிறப்ப நமக்கு இது மாதிரி பர்ஸு கொடுப்பாங்க. பார்த்தீங்களா, எந்த இடத்துல நம்ம போடணும்னு கரெக்டாக இதில் காட்டியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தான். நான் கூட என் வீட்டில் இருக்க என்னோடய பேபியோட லஞ்ச் பேக் வந்து ஜிப்பு பை கிடக்கு. நான் வெளியே கொடுக்குறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ நானே இனிமேல் ட்ரை பண்ணி பார்ப்பேன். இப்போ அழகாக பூட்டுது. இப்போ அப்படியே திருப்பி உள்பக்கமாக திருப்பிட்டு நம்ம ஜாயின் பண்ணி எடுத்தால் போதும். இது இப்போ நல்ல பக்கம் சைடு ஓரம் அடிக்கணும். அதனால் நம்ம என்ன செய்யணும், இதை மறைச்சி எடுக்கணும். உள் பக்கத்துக்கு மறைச்சிட்டு மிஷினில் வச்சு அடித்து எடுத்தால் போதும். ஆனால் இந்த மிஷினில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணக்கூடாது, பேக் தைக்கிறதுக்குன்னு மிஷின் இருக்குது. தென் இது கிளாத்தில் நான் ஸ்டிச் பண்ணனால நான் உள் பக்கமாக இது மாதிரி வச்சு அடிச்சிருக்கேன். இப்போது மேலேருந்து ஒரு அரை இன்ச்சு கீழோட்டி இறக்கி வச்சு அந்த சிப்பை இப்படி வச்சு நீங்கள் அடிக்கணும். நேரே மேல் பக்கமாக பார்த்து வச்சு அடிக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கேன். நான் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள். இதில் வந்து நீங்கள் கீ செயின் கூட போட்டு எடுக்கலாம். இந்த ஃபர் கிளாத்தில் எல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா குட்டியாக கீ செயின் கூட போட்டு எடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும். இப்போ நம்ம சிப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். நல்ல பக்கத்தை மேலே எடுத்து பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு பாருங்கள் ஒரு பர்ஸு. நான் இதை வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணது. இதுக்கு முன்னாடி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து பேகு ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு கொஞ்ச நாள் கொண்டே கேட்டுட்டு இருக்காங்க. நான் ஒரு பேக் வந்து சாரிக்கு மேட்சிங்காக ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்கள மனசில் வச்சுட்டு தான் இந்த பேகு கிளாஸுக்கு போனால் நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன்னு சொல்லியிருந்தேன்.
ஸோ பார்த்தீங்களா, அழகாக அதில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். நான் பீட்ஸ் எல்லாம் இதில் சேவ் பண்ணி வைப்பேன். இது மாதிரி ஒரு 5-6 ஸ்டிச் பண்ணால் நல்லதுன்னு நினைக்கேன். இப்போது அடுத்த பர்ஸ் பார்க்கலாம். இந்த பர்ஸ் உங்களுக்கு இஷ்டப்பட்டால் சொல்லுங்கள். இதில் ஃபர் கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கனாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பவுச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வந்து வெல்வெட் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த வெல்வெட் கிளாத்துக்கு 8 இன்ச்சு நீளம் 8 இன்ச்சு அகலம் வேணும், ஸ்கொயர் டைப்பில். அடுத்து சின்னதாக 2 பீஸ் வேணும், 2 இன்ச்சு அகலமும் 2 இன்ச்சு உயரத்துக்கும். எல்லாமே ஒரே சைஸ். ஒரு பெரிய ஸ்கொயர் எடுக்கணும். அடுத்து 2 சைடுக்கும் குட்டி ஒன்று, 2 சின்ன ஸ்கொயர். தென் 9 இன்ச்சுக்கு நான் வந்து சிப் எடுத்திருக்கேன். இப்போது 9 இன்ச்சுக்கு சிப் இல்லைனாலும் பெரிய சிப் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இருந்ததை வச்சு நான் ஸ்டிச்சிங் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ கரெக்டாக அளந்து ஒரு கிளாத்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறமா 2 இன்ச்சு வீதி 2 இன்ச்சு நீளத்துக்கு குட்டியாக 2 பீஸ் எடுத்திருக்கேன். மொத்தம் 3 பீஸு கிளாத் தான் வேணும். பாருங்கள், 2 இன்ச்சு தான் கரெக்டாக எடுத்திருக்கேன். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ண இந்த 2 இன்ச்சு கிளாத் வந்து கரெக்டாக போதுமாக இருக்கும். இப்போ சிப்பை நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டிச் பண்ணோம் அதே மாதிரி தான் கிளாத்து ஓரத்தை வந்து ரெண்டாக மடித்து சிப்புக்கு மேலே வச்சு ஸ்டிச் பண்ணணும். அவ்வளவுதான். இதில் நான் ரன்னரை ரிமூவ் பண்ணலை, அல்லாமலே நான் ஸ்டிச் பண்ணுறேன். அல்லாமலும் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ஒரு சைடு அடித்தாச்சு, திரும்ப அடுத்த சைடு. இதுவும் இப்படி வச்சு நமக்கு அடிக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா உள் பக்கமாக மறிக்கணும். துணியை வந்து திருப்பி மறைச்சி போட்டு இது மாதிரி சிப்புக்கு மேலே வச்சு அடிக்கணும். ரொம்ப ஈஸி தான். நான் கூட ஃபஸ்ட் நினச்சேன் கஷ்டம் அப்படின்னு. ஆனால் நம்ம துணி தைக்கிறதுனால ஈஸி அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. என்னை விட ஸ்டிச்சிங் பற்றி தெரியாதவங்களே அங்கே நல்லா ஸ்டிச் பண்ணுறாங்க. ஸோ அது பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்து, என்னடா ஸ்டிச்சிங் நான் நினச்சேன் என்னால் தான், நான் தான் ஃபஸ்ட்டு தைப்பனாக இருக்கும், எனக்கு தான் எல்லாம் புரியும் அப்படி ஒரு கெத்தில் தான் இருந்தேன். பட் அப்படி எதுவுமே கிடையாது. ஸோ நீங்களும் அது மாதிரி ஸ்டிச்சிங் தெரியுதோ தெரியலையோ, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எதை வேணாலும் நீங்கள் ஸ்பீடாக படிக்கலாம். இப்போது இது நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் சின்னதாக ஒரு கட்டிங் கொடுக்கணும். எதுக்குன்னா நம்ம அந்த ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணி வச்சுருக்கோம் தெரியுமா, அதுக்காக தான். இப்போ சிப்புக்கு நேரே ஆப்போசிட் சைடு இது மாதிரி ஒரு கட் கொடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் இந்த மாதிரி கொடுக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டாக மடிச்சுக்கோங்க. சிப்பை நடு சென்டரில் வச்சு மடிக்கணும். இது மாதிரி மடிக்கணும். கரெக்டாக பாருங்கள், இது மாதிரி மடிக்கணும். மடிச்சுட்டு அதுக்கும் ரெண்டு வலது சைடு இடது சைடு இது மாதிரி சின்னதாக கட்டிங் கொடுத்துக்கோங்க. அதுக்காக நிறைய கட் பண்ணாதீங்க. இப்போ இதே மாதிரி தான் நம்ம 2 பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம் தெரியுமா, 2 இன்ச்சு 2 இன்ச்சில் ஸ்கொயர். அந்த ஸ்கொயருக்கும் நம்ம கட் பண்ணி கொடுக்கணும். ஸோ ரெண்டு சைடும் பர்ஸுக்கும் ரெண்டு சைடு கட் பண்ணணும், இந்த கிளாத்துக்கும் கட் பண்ணணும். இப்போ இந்த கிளாத்தையும் இது மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டாக மடித்து ஒரு சைடு எண்டில் கட் பண்ணுங்கள், அடுத்து ஒரு சைடு எண்டில் கட் பண்ணுங்கள், அடுத்து திரும்பவும் இதை ரெண்டாக மடிச்சுக்கோங்க.
அதுலேயும் கட்டிங் கொடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னா நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு. சைடில் ஓட்டை கிடக்கு பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் இது வந்து பென்சில் பர்ஸு, ஸ்கூலில் காலேஜுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் தெரியுமா? ரவுண்டாக இருக்கும், சைடு உருண்டு இருக்கும் ஒரு பர்ஸு, அதுதான். ஸோ இது ஃபர் கிளாத்தில் நீங்கள் ஸ்டிச் பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த வெல்வெட்லேயே ரொம்ப அழகாக இருக்குது. நான் இதுவரை என்ன குட்டி பாப்பாட்ட காட்டலை. ஃபஸ்ட்டு பேபி பார்த்தாங்கன்னா கிஃப்டி குட்டி உடனே ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க பென்சில் போடுறதுக்குன்னு. ஸோ அழகாக இப்போ நம்ம எந்தெந்த இடத்துல நீங்கள் கட்டிங் கொடுத்தீங்களோ அதுலேருந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நடு சென்டர் சிப்புக்கு நேரே நம்ம கீழே ஒரு கட் கொடுத்துருப்போம் தெரியுமா, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அழகாக நமக்கு இது மாதிரி 4 சைடும் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக நமக்கு ரவுண்டாக உருண்டு வந்திருக்கு பாருங்கள். நானும் ஃபஸ்ட்டு 8 இன்ச்சு நீளத்துக்கு எடுத்திருக்கோம் ஸ்கொயரு. அது அடுத்து எப்படி இந்த 2 இன்ச்சு குட்டியோண்டதுக்குள்ளாடி இது நிற்கும் அப்படின்னு நினச்சிட்டேன். பட் நிஜமாகவே இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ அடுத்த சைடு இது மாதிரி நல்ல பக்கத்தில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். நல்ல பக்கம் நல்ல பக்கம் சேர்ந்துருக்கிற மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். கரெக்டாக 4 சைடும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் நல்ல பக்கத்தை உள் பக்கமாக இருக்கிறத மறைச்சி எடுத்தால் போதும். சிப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இதில் ஒரு குட்டியோண்டு கீ செயின் கூட போட்டு எடுத்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருந்தே நீங்கள் ஸ்டிச் பண்ணி இதை கூட ஒரு ஏர்னிங்காக வச்சுருக்கலாம். 1 மீட்டர் ஃபர் கிளாத் வாங்கினா ஒரு எப்படியும் ஒரு அஞ்சாறு பர்ஸ் எல்லாம் தைக்கலாம். அதுக்கு மேலேயும் தைக்கலாம். இந்த குட்டியோண்டு பர்ஸ் தானே தைக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப்பில் 2 ஃபோட்டோ எடுத்து போட்டிங்கன்னா கேட்பாங்க. 10 ரூபாய் 20 ரூபாய், இப்போ எல்லாம் 30 ரூபாய்க்கே இந்த பர்ஸ் எல்லாம் வாங்குவாங்க. ஃபர் வச்சு 2 பர்ஸ் அழகாக ஸ்டிச் பண்ணியாச்சு. வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் பண்ணுங்கள், என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.